வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆதரவு கொடுங்க. எக்ஸ்கியூஸ் மீ சார், நம்ம கரூர் மாவட்ட செயலாளருக்கு, அதாவது தவெக மாவட்ட செயலாளருக்கு நீதிமன்ற காவல் நீட்டிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸ்வீட் எடுத்துக்கங்க.
அவரு உங்களுக்கு எல்லாத்துக்கும் அதான் சரியா இருக்கும். நான் தான் கண்டினியூவா டிஸ்டர்ப் பண்ணுது. அரசு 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 வா, அரசு முன்னாடி வா. நீ வாயா, நீ முதல்ல வாயா.
அண்ணா, கேமரா கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
இனிமேல் நீங்க சாரு நீ தான் ஜூனியர் சார் தான் எல்லாருக்கும் சீனியர்.
செல்லு கொஞ்சம் கீழே இருக்குண்ணா. செல்லு கீழே இருக்குண்ணா. யாருண்ணா?
ஸ்வீட் எடு கொண்டாடு, ஸ்வீட் எடு கொண்டாடு, மாத்தி மாத்தி ஊட்டி ஊட்டி மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். கரெக்டா 16வது நாள் அங்க காரியம், இங்கேயும் காரியம். ஏங்க எங்க வாத திறமைங்க, எங்க வாத திறமையால விடுதலை வாங்கி கொடுத்திருக்கோம். லட்டு சாப்பிடுங்க சார், ஜிலேபி சாப்பிடுங்க சார், மைசூர் பாக் சாப்பிடுங்க சார். எத்தனை பேர் செத்தா நமக்கு என்ன சார், நம்மால எப்படி சார் உள்ள உட்காரலாமா? அதுவும் யாருங்க, விஜய் கரூர் பக்கம் எட்டி பாக்குறதுக்காக லெட்டர் கொடுத்தவருங்க அவரு. ஒரு லெட்டர் கொடுத்ததுக்காகவே அவர் தூக்கி உள்ள வச்சிருவீங்களா? 41 பேர் செத்தா என்ன பிரச்சனை சார், என்ன பிரச்சனை? அந்த 41 பேர் செத்தத இபிஎஸ் டிவில பார்த்து தெரிஞ்சுக்கல. அவர் இந்த டிவில பார்த்தப்போ அங்க 500 போலீஸ் இல்லைங்கிறத மட்டும்தான் பார்த்தாரு. எண்ணிட்டு இருந்தாரு சார், ஒவ்வொரு கேமராவா எடுத்து எடுத்து பார்த்து எண்ணிட்டு இருந்தாரு. ஏங்க சார், விஜயோட அந்த சிசிடிவி கிடைச்சதா? 110 போலீஸ்க்கு மேல அவர்னால கணக்கெடுக்க முடியலைங்க. ஏங்க மொத்தம் 500 கேமரா சுத்துது, ஒரு கேமராக்கு ஒரு போலீஸாவது வரணுமா வேண்டாமா? வந்த போலீஸே ரிப்பீட்டடா வந்துட்டு இருக்காங்கங்க. 110 போலீஸ் தான் இருந்திருக்காங்கன்னு இபிஎஸ் டிவில பார்த்தே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. இபிஎஸ் எதுவா இருந்தாலும் டிவியை தவிர வேற எதுலயும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறவர். அவருக்கு ஆதாரம் சேதாரம் காதோரம் எல்லாமே டிவி ஓரம் தாங்க. அப்படியே டிவி பார்த்துட்டு இருப்பாரு. இதோ ஆதாரம் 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 அப்படின்னு கத்துவாரு. இப்ப என்ன சிக்கல்னா, இந்த 41 பேரு இறந்தாங்களா இல்லையா அப்படிங்கறது தாவேகாக்கு தெரியாம போச்சுங்க. விஜய் கரூருக்கு வந்த மாதிரி கனவு தான் கண்டிருக்காங்க, அதுவும் லேட்டா வந்ததாகவும் கனவு கண்டிருக்காங்க. அது சாரி சாரி சாரிங்க, அவர் லேட்டா வரலைங்க, டைமுக்கு கரெக்டா வந்த மாதிரி கனவு கண்டிருக்காங்க. அப்படி அவர் வந்த மாதிரி கண்ட கனவுல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் கனவுலதான் இறந்திருக்காங்க. இத பத்தி தாவேக்காரங்க ஒத்த வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க. அந்த கட்சியை சேர்ந்தவங்க டேராடூன்ல போய் பாஸ்கெட் பால் விளையாடுறாரு. இன்னொருத்தர் ரொம்ப சோகமா சேவ் கூட பண்ணாம டிவி பார்த்துட்டே இருக்காரு. இன்னொருத்தர் என்னடானா 3 நாள் கழிச்சு என் மேல தப்பே இல்ல சிஎம் சார் அப்படின்னு மிரட்டுறாரு. இப்போ இந்த ஒளிஞ்சு கிடந்த தவக்கலை எல்லாம் வெளியே வரும்லங்க. ச்சீ, தவெக கலைகள்ங்க, தவக்கலைன்னு தப்பா சொல்லிட்டேன். அதை பார்த்து மத்த தவக்கலை தற்குறிகள்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்றாங்க. அதுவும் எப்படி, ஸ்வீட்டடு கொண்டாடு, ஸ்வீட்டடு கொண்டாடு. இறந்து போனவங்களை பத்தி ஒரு வார்த்தை தாவேக்கால இருந்து ஒரு ஆளும் பேசலைங்க. ஆனா இபிஎஸ் அதிசயமா சட்டசபையில 16 நிமிஷம் பேசியிருக்காரு. அதுவும் தாவேக்காக பேசியிருக்காரு. விட்டா இபிஎஸ் சொல்லுவாரு, வேற ஊருக்கு போக இருந்த விஜய கரூருக்கு வந்தே ஆகணும்னு சொன்னது செந்தில் பாலாஜி தான். அந்த கூட்டத்துக்கு நான் வரவே மாட்டேன், கூட்டமா இருக்கும்னு சொன்ன எல்லா மக்களையும் நீ அங்க போயே ஆகணும்னு அனுப்பி வச்சது செந்தில் பாலாஜி தான். அதுவும் கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்து செல்ஃபி எடுக்க வச்சதே அவருதான். அட இது கூட அவரு டிவியில பார்த்து தாங்க தெரிஞ்சிருக்கிறாரு, அதை சொல்ல மறந்துட்டேன் பாரு. இப்படி மக்கள் பிரச்சனைக்கு வேண்டி 3 நிமிஷத்துக்கு மேல பேசாத இபிஎஸ். ஆட சொன்னா நம்பி தொலைய மாட்டீங்க. ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கு எதிராவே பேசாத இந்த இபிஎஸ். ஆட இந்த சசிகலா அம்மாவோட பிரச்சனை வந்தப்ப கூட பேசாத இபிஎஸ் சட்டமன்றத்துல போட்டு ஆத்து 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 ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. இப்படி இவங்கெல்லாம் அவருக்கு பதில் ஆத்தனா விஜய்க்கு என்னங்க பிரச்சனை? அவரே நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கங்கன்னு கேட்கலான்னு தான் நினைச்சு இருந்திருப்பாரு. அதுக்குள்ள இந்த தற்கொலைகளும் இந்த தவக்கலைகளும் இந்த பாஜகவும் அதிமுக காரங்களும் என்னமோ வேண்டாம் வெறுப்புக்கு புள்ள பெத்து காண்டாம இருக்கணும் பேரு வச்ச மாதிரி எந்த ஊருக்கோ போக வேண்டிய விஜயா நீ இந்த ஊருக்கு வான்னு திமுக காரங்க கூப்பிட்ட மாதிரி அங்க இருக்கிற தற்கொலைகள்லாம் வந்து எங்க அண்ணன் மேல என்ன தப்பு, எங்க அண்ணன் மேல என்ன தப்பு, எங்க அண்ணன் மேல என்ன தப்புன்னு கேக்குறாங்க. ஆனா எங்க இபிஎஸ் பாருங்க, வரலாற்றிலேயே முதல் முறையாக சட்டசபையில பேசிட்டு இருக்கிறாரு. அதுவும் தாவேக்காக பேசிட்டு இருக்கிறாரு. தாவேக்கா காரனே பேச முடியாத, பேச விருப்பம் இல்லாத, பேச பயந்த எல்லா விஷயத்தையும் போட்டு இபிஎஸ் பொழந்து கட்டிட்டு இருக்கிறாருங்க. இதுல பிரஸ் மீட்டுக்கு வேற அந்த மைக்கு முன்னாடி எல்லாம் வந்து நின்னுட்டு இது இந்த பேப்பருங்க, இது இந்த டிவிங்க, இது இந்த சேனலுங்க, இது இந்த யூடியூப் சேனலுங்க, அப்படி இப்படின்னு ஏதோ காமிச்சிட்டு இருக்கிறாரு. இதுல அரசாங்க அதிகாரிகள் எதுக்கு வேலை செஞ்சாங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. பயமா இருக்குதுங்க. ஆனா இது ஒரு விசித்திரமான வழக்குதாங்க. குற்றவாளியே பேசாம கம்முன்னு இருக்கும்போது, அதாவது குற்றம் நடந்த இடத்துல இருந்து ஒரு ஐ விட்னஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஐ விட்னஸ் கிட்டதான் அத்தனை டேட்டாவும் இருக்கு. 10 ட்ரோன் கேமரா, பஸ்ஸை சுத்தி கேமரா, பஸ்ஸுக்கு முன்னாடி 2 சிசிடிவி, அது போக பஸ்ஸுக்கு மேலேயும் கேமரா. இத்தனை கேமரா இருந்தும் அந்த கேமரால இருக்கிற ஒரு ஃபுட்டேஜ் கூட வெளியே குடுக்காத இந்த ஐ விட்னஸ் ஒரு வார்த்தை பேசாம கம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்குது. டிவில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க, மொபைல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க, யூடியூப பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க, வாட்ஸ்அப்பை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க, வந்த வதந்திய வாந்தி எடுத்தவங்க, இவங்கெல்லாம் தான் பேசு பேசு பேசுன்னு பேசுறாங்க. டெல்லியில இருந்து வர சிறப்பு குழு வேற ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருக்கு. இப்படி அதுக்கும் யாருக்கும் சம்பந்தம் இல்லாத எல்லாரும் பேசிட்டு இருக்கிறப்ப Eye witness, main eye witness. I am a blind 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 boy, I am a deaf and dumb deaf and dumb deaf and dumb. நான் தான் அந்த 3 குரங்கையும் மொத்தமா தூக்கி வச்சிருக்கிற ஒத்த குரங்கு. முன்னாடி செத்து விழுந்தா கண்ணை பொத்திக்கோ, ஐயோ அம்மானு கத்தனா காதை பொத்திக்கோ, பதில சொல்லப்பான்னு கேட்டா வாயை பொத்திக்கோ. கண்ணையும் காதையும் வாயையும் பொத்திட்டு இருக்கிற அந்த ஒத்த குரங்குக்கு வேண்டி மொத்த குரங்குகளும் குயமையா குயமையான்னு கத்திக்கிட்டு இருக்குதுங்க. இதுல அவங்க கட்சி வக்கீல்கள்லாம் வேற வந்து நாங்க வந்து ஜாமீன்ல எடுத்துட்டோங்க, எங்களுக்கு வாதத்தன்மை நிறைய இருக்குதுங்க. ஒரு கிடுக்கு புடி கேள்வி ஜட்ஜு கிட்ட கேட்டோம். இந்த வழக்கில் SIT விசாரணையை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்து விட்டது. சிபிஐ டைரி குறிப்புக்கு இது கொடுத்துருச்சு. சிபிஐ டைரி குறிப்பிலிருந்து மம்முட்டி வந்துதான் இனி இதுக்கான விசாரணையை பண்ணணும். இனிமே மம்முட்டி வந்து சொன்னாதான் இவங்களோட காவலை நீடிக்கணுமா வேண்டாமான்னு சொல்ல முடியும். அது வரைக்கும் நீங்க இவங்க சொல்றதெல்லாம் கேட்காம நீங்க இவங்கள விடுதலை பண்ணிடுங்கோ. உடனே judge point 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 அப்படின்னு விடுதலை பண்ணி உடனே நம்ம ஆளுக்கு ஸ்வீட் எடுத்து அங்கேயே துக்கம் கொண்டாடுறது, செலிப்ரேட் பண்றது என்ன? மண்ணுக்குள்ள போனவனுக்கு மரியாதை செலுத்தாத இந்த தற்குறிய ஜெயிலுக்குள்ள இருந்து வரவனை செலிப்ரேட் பண்றது மட்டும் ஏன்னு தெரியல. தலைமறைவா போனவன் தப்பிச்சு வந்தா அப்படி கொண்டாடுறாங்க. அது புசிய பார்த்தது எல்லாத்துக்கும் குசியோ குசி. தலைவா வா, தானே தலைவா வா, அனைத்து தலைவர்களுக்கும் தண்ணி காட்டிய தலைவா வா. ஒரு வார்த்தை கூட நீ பேசாம எல்லாத்தையும் உன்னை பத்தி பேச வச்ச மாபெரும் தலைவர் புசியே. என் தளபதியை சிஎம் ஆக்கியே தீருவேன், அதுக்காக நான் எத்தனை பேர்த்த வேணாலும் கொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு ஓடி ஒளிஞ்ச ஒப்பற்ற தலைவா. என்ன செலிப்ரேஷன் நினைக்கிறீங்க? சரியான செலிப்ரேஷன். ஏங்க இதெல்லாம் உங்களுக்கே அடுக்குமாங்க? அவங்களே குற்ற உணர்ச்சியில குத்துயிரும் கொலையுயிருமா சுத்திட்டு இருக்கிற போது நீங்கெல்லாம் வந்து அவங்க குத்தமே பண்ணலன்னு சொல்றது. அட கரண்டே போனாலும் யூபிஎஸ்ல டிவி பார்த்துட்டு இருக்கிற இபிஎஸ்ஏ இந்த அளவுக்கு பேசுனா பாஜக பேசாம என்ன பண்ணும்? சிபிஐ பேசாம என்ன பண்ணும்? இப்படி ஆளாளுக்கு பேசு பேசுன்னு பேசுனா பேச வேண்டிய விஜய் என்ன அளவுக்கு பேச போறாரு? பேசாமலே உட்கார்ந்து இருக்கிற விஜயை எப்படித்தான் பேச வைக்கிறது நீங்களே சொல்லுங்க. விஜய் இனி பேசினா என்ன, பேசாட்டி நமக்கு என்ன? ஆனா நாம பேசுவோம், நமக்காக பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.